To accomplish this, அதாவது எல்லாரையும் கடவுள் குடும்பத்தில் சேர்க்க, when the fullness of time had come, அதாவது காலம் நிறைவேறிய பொழுது கடவுள் sent his son as redeemer and savior. பாருங்க, God sent his son as redeemer and savior for what? எதற்காக கடவுள் இந்த இயேசுவை தன் மகனை அனுப்புகிறார் என்றால், இந்த குடும்பத்தில் அனைவரை சேர்க்க தான் அனுப்புகிறார். இதை பாவத்தை போக்க அனுப்புனார் போனார்னு தப்பா எடுத்துக்கூடாது. அதுதான் மார்ட்டின் லூத்தருடைய கருத்து. இயேசு வர்றதுக்கும் நம் மீட்புக்கும் என்ன தொடர்புனா பாவத்துக்கு தொடர்பு இல்லை. இயேசு வர்றதுக்கும் நாம் உறவு பெறுவதற்கும் தான் தொடர்பு இருக்கிறது. இந்த உறவு கிடைக்கும் பொழுதுதான், அதாவது அவர் இந்த உறவை கொடுக்கும் பொழுதுதான் அவர் ரிடீமராகவும் சேவியராகவும் மாறுகிறார். அதான் பாருங்க, to accomplish this, when the fullness of time had come, God sent his son as redeemer and savior. In his son, அதாவது அந்த சன் யாரு? நற்கருணை ஆண்டவர். நீங்க உடனே வந்து வரலாற்று நாயகன் இயேசு போகக்கூடாது. நற்கருணை ஆண்டவர். ஏன் நற்கருணை ஆண்டவர் தான் இந்த குடும்பத்துக்கு வாக்களித்த இயேசு. இதை எடுத்து புசியுங்கள் என்கிறார். இதை புசிப்பவர்கள் தான் இந்த கொடியில் இருக்கிறார்கள், மற்றவர்களெல்லாம் வெட்டுண்டு போகிறார்கள் என்று சொல்லி தருகிறார் ராபோஜனத்தின் பொழுது. ஆனால் இந்த நற்கருணை ஆண்டவர் வழியாக in his son and through him, அந்த நற்கருணை ஆண்டவரிலும் அவர் மூலமாகவும் he invites men to become, பார்த்தீங்களா, அவர் அழைக்கிறார். என்ன அழைக்கிறார்? ஏதோ ஒன்றாக மாற, to become his adopted children and thus heirs of his blessed life. இங்க வந்து முடிக்கிறார் பார்த்தீங்களா? இயேசு வந்ததன் நோக்கம் என்ன? நம்மை அவருடைய குடும்பத்தில் தத்தெடுக்க தத்தெடுக்கவும் அதன் மூலமாக அவருடைய வாழ்வின் வாரிசுகளாகவும் மாற அவர் நம்மை அழைக்கிறார். நற்கருணை ஆண்டவர் மூலமாக நம் நமக்கு அழைப்பு வருவது தூய ஆவியோடு சேர்ந்து. தூய ஆவி, அதெல்லாம் தூய ஆவின்னு என்ன நினைச்சிட்டு இருந்தோம்? இந்த புதுமையெல்லாம் செய்வாரு, குணப்படுத்துவாரு, இவர் தான் தூய ஆவின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. நற்கருணை ஆண்டவர் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த அப்பம், அந்த அப்ப வடிவில் இருக்கக்கூடிய இயேசுவிற்குள் தூய ஆவியானவரும் இருக்கிறார். நற்கருணையில் வீற்றிருக்கும் ஆவிதான் உண்மையான தூய ஆவி. இதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இது புரியாதனால்தான் என்ன ஆகுதுன்னா, போலியான ஆவிகளை தேடி மனிதர்கள் ஓடுகிறார்கள். என்ன போலியான ஆவி? இந்த வாய்ச்சல C C C one இதுக்கு எதிராக பேசுவோரிடம் அபிஷேகம் செய்து ஆசீர்வதிக்கிறார் ஒரு ஆவி என்றால், அவர் இந்த ஆவி அல்ல, இந்த திட்டத்திற்கு எதிரான ஒரு ஆவி.
எப்படி இந்த திட்டம் கடவுளுடைய திட்டத்துக்கு எதிரான ஒரு நபர் கடவுளுடைய ஆவியாக இருக்க முடியும்? இது யாரும் சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. பிரைஸ் the Lord சொன்னா கையை தூக்கி பிரைஸ் the லார்டுங்கிறாங்க. வெந்தோஸ் பாட்டு பாடினா வெந்தோஸ் பாட்டு பாடுறாங்க. இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கறாங்க. ஐயா, தப்பு தான் மார்ட்டின் லூத்தர் சொல்லி கொடுத்தா போதுனே, தப்புக்கும் ரைட்டுங்க சம்பந்தம் இல்லை. உனக்கு வேணுமா வேணாமா, அதான் பிரச்சனை. இதை நம்பினால் அருங்கொடை இயக்கத்துக்கு போகக்கூடாது, நம்பலையா போய்க்கோ. அதான் இங்க சொல்றார் இருபத்தி ஆறுல பார்க்கும்போது, faith is man's response to God who reveals himself and gives himself to man. அப்ப faith is man's response to God, அதான் மீட்பு. நான் மீட்பு பெற என்ன செய்ய வேண்டும்? மீட்பு என்றால் கடவுளின் குடும்பத்தில் உறவு கிடைப்பது மீட்பு. அந்த மீட்பு பெற நான் என்ன செய்ய வேண்டும் என்றால், நான் கடவுளுக்கு ரெஸ்பான்ஸ் செய்ய வேண்டும், பதில் கொடுக்க வேண்டும். அந்த பதில் கொடுக்கும் விதமாக நாம் அந்த அறிக்கை, விசுவாச அறிக்கை என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த அறிக்கை நாம் கொடுத்தோம் என்றால், அந்த பதில் தெரிந்து கொடுத்து வந்திருந்தோம் என்றால் இன்று அருங்கொடை இயக்கமே இருந்திருக்க ஒருத்தரும் போய் அதில் சேர மாட்டாங்க. ஏன்னா அங்க வந்து பார்த்தோன்னே அது வந்து தூயாவி தீயாவி என்றெல்லாம் கண்டறிந்து விடுவார்கள். இந்த இதை கண்டுபிடிக்க முடியலனாக்கா நீங்க நம்பவில்லை. எதை? கத்தோலிக்க திருச்சபையின் அந்த விசுவாச அறிக்கையை நீங்கள் நம்பவில்லை என்று பொருள். நம்பாமல் சொல்லப்பட்ட அந்த அறிக்கையெல்லாம் வீண் என்றாகிவிடும். ஆனால் என்ன நம்ப வேண்டும் என்பதை தெரிந்து அதன் பிறகு அறிக்கையிடும் பொழுதுதான் ஒருவர் முழுமையான கத்தோலிக்கராக இருக்கிறார். அந்த முழுமையான கத்தோலிக்கராக ஒருவர் இருந்தால்தான் அவருக்கு மீட்பு. நான் சொல்லலை, நான் சொல்லக்கூடாது, அது வந்து C C C சொல்கிறது. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு திருச்சபை மூலமாக தான் மீட்பு. அந்த ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது இருக்கு, அது என்ன புதிய உடன்படிக்கை மூலமாக தான் மீட்பு. எல்லாம் சிசிசியில இருக்கிறதான் நான் சொல்றேன். நானும் எனக்கு வந்து சொந்த வெறுப்புல எல்லாம் சொல்லலை. இதெல்லாம் நம்பி நீங்க நம்பிக்கை அறிக்கை சொன்னாதான் அங்க கடவுளிடத்தில் உறவு கேட்கிறீர்கள். ஆனால் கடவுளிடத்தில் உறவு கேட்பதுதான் மீட்புக்கான வழி. தெரிந்து கொள்ளுங்கள். பாவத்தை விடு புண்ணியத்தை செய், இதெல்லாம் வந்து நம்மளை திசை திருப்பும் செயல். பாவத்தை விடணும் தான், பட் அதுக்கும் மீட்புக்கும் தொடர்பு இல்லை. பாவத்தை மீட்புக்கான பாவத்தை விட்டால் அது வந்து போலித்தனம். நான் கடவுள் மீது உள்ள அன்பினால் இயல்பிலேயே பாவம் செய்யாதவனாக இருக்க வேண்டும். அது இயல்பா எனக்குள்ள கடமை. அது மீட்புக்கு வழி இல்லை. மாத்தி விட்டார் அவர். கடமையை கொண்டு வந்து வழியா மாத்திட்டார். கடமைங்கிறது வேலை செய்வ செய்கிறவன் வேலைக்கு கிடைக்கும் ஒரு வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலை கடமை. அதுக்கு கூலிதான் எதிர்பார்க்க முடியும். எஜமானனுடைய வாரிசாக மாறலாம் என்று எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் அது எல்லா மனிதனும் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவன் பாவம் செய்யக்கூடாது என்பது மனிதனின் கடமை. கத்தோலிக்க நிலை என்பது அதற்கு மேல் போய் கடவுளுடைய குடும்பத்தில் சேர இந்த பாவம் தான் இல்லாம எல்லாம் ஏதோ பயிற்சி முயற்சி பண்ணி கடவுளிடத்தில் அன்பு வைத்திருப்பவர்கள் கடவுளிடத்தில் சேர வேண்டும், அவருடைய குடும்ப உறவை கேட்க வேண்டும். சரியா? இப்ப இந்த நிகழ்ச்சியெல்லாம் சின்னதாக தான் போடணும்னு நினைச்சோம்.
போயிடுது. என்ன செய்யறது? அதனால் உங்களுக்கு பிரிஞ்சு வரும். இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ரெண்டையும் சேர்த்து கேளுங்கள். அடுத்த கேள்வி என்னவென்றால், ஒரு கடவுள் இறந்து போகலாமா? இயேசு இறந்து போனார் அல்லவா? அது அப்ப இறந்து போனால் கடவுளா? அதை பார்க்க வேண்டும்.